நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் இவி பைக் நான் எடுத்திருக்கிறது வந்து Ola S one X plus, இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதே மாதிரி இந்த பதிவில் நான் ஒரு இரண்டு மூன்று பதிவாக வரும்னு நினைக்கிறேன். இவி பைக் சிறந்ததா, பெட்ரோல் பைக் சிறந்ததா, எது லாபம், அதே மாதிரி நம்ம வாகனம் ஓட்டும்போது எது நமக்கு ஈஸியாக இருக்கும், உடம்பு வலி இல்லாமல் இருக்கும், இப்படி பல விஷயங்களை நான் வந்து என்னோடய அனுபவத்தை நான் உங்களோட பகிரலான்னு இருக்கேங்க. இப்போது நான் எடுத்து ஒரு எட்டு மாதம் ஆகும். இதுவரையிலும் நான் பதினெட்டாயிரம் கிலோமீட்ரு ஓட்டியிருக்கேன். இதில் எனக்கு நான் இதுக்கு முன்னே வந்து Hero Hero Honda Splendor Plus தான் நான் வந்து ஓட்டிகிட்டு இருந்தேங்க. அது வந்து இப்போ எனக்கு ரொம்ப லாங்காக போனால் அந்த உடம்பு வலி ஒரு அந்த மாதிரி தெரியும். ஆனால் இந்த இவி பைக் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வீட்டில் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். எவ்வளோ தொலைவு போனாலும் உங்களுக்கு அந்த உடம்பு வலி எதுவுமே வராது, நல்லாயிருக்கும். அதே மாதிரி இது என்னென்னா ரொம்ப ஒரு சாஃப்டாக இருக்கும். நீங்கள் ரொம்ப ஈஸியாக யாருனாலும் இது ஓட்டுற மாதிரி தான் இருக்கும், நல்லாவும் இருக்கும் இது பைக்கு. இது வந்து நான் எடுத்த பைக் வந்து பார்த்திங்கன்னா ரேட்டு வந்து நான் எடுக்கும்போது ஒரு லட்சத்தி மூணாயிரம். இதில் சில குறைகள் இருந்தது, அது இப்போல்லாம் அவங்க நிவர்த்தி பண்ணிட்டாங்க. அதே மாதிரி இந்த பாஸ்வேர்டு கொடுத்து தான் இதை ஆன் பண்ணோம். அப்படி இல்லைனா மொபைலில் வந்து நீங்கள் ஆன் பண்ணுற மாதிரி இருக்கும், அது கொஞ்சம் சிக்கலாக இருக்கும். அதனால் இப்போ வந்து இந்த நார்மல் வேரியண்ட்லாம் பார்த்திங்கன்னா கீ மாடல் கொடுத்துருக்காங்க. அதனால் இப்போ எடுக்கிறவங்க நீங்கள் தாராளமாக எடுக்கலாம். சரி, இப்போது இந்த பதினெட்டாயிரம் கிலோமீட்டரில் நான் எடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா மு முப்பதாயிரம் கிலோமீட்டர் அப்படிலாம் மூணு வருஷம் வாரண்டி கொடுத்தாங்க. ஆனால் இப்போ எடுக்கிற நீங்கள் இப்போ ஓலா பைக்கெல்லாம் வந்து எண்பதாயிரம் கிலோமீட்டர் அப்படி இல்லைன்னா எட்டு வருடம் அப்படின்னும் போது நீங்கள் கண்ணை மூடிட்டு எடுக்கலாம். மற்ற பிராண்டடை விட ஓலா கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா விலையும் குறைவு, நீங்கள் வந்து க நல்லா எடுக்கலாம், நல்லா ஓட்டலாம். இதில் பெட்ரோல் ப வண்டியை விட இதனுடைய அதாவது ஓலா பைக்கில் வந்து என்ன நன்மை அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போது நம்ம இப்போ நான் ஸ்ப்ளெண்டர் ப்ளஸ் வச்சுருக்கேன், இதுக்கு முன்னே ஓட்டிகிட்டு இருந்தேங்க. அந்த பைக் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டருக்கு ஒரு முறை நம்ம ஆயில் மாற்றணும். அப்போ எனக்கு நானூற்றி ஐம்பது ரூபா பக்கம் வரும் அந்த செலவு. ஆனால் இப்போ நான் எடுத்துருக்கிற பைக் வந்து த்ரீ கேவி. இப்போது இந்த த்ரீ கேவி பைக்கில் வந்து நீங்கள் ஒரு முறை சார்ஜ் பண்ணிங்கன்னா நாற்பதுலேருந்து ஐம்பதுக்குள்ளே அந்த வேகத்தில் நீங்கள் போனீங்கன்னா நீங்கள் நூறு கிலோமீட்டர் போகலாம். அதாவது மூணு யூனிட் மின்சாரம் அது எடுக்கும். அதாவது நம்ம சார்ஜ் பண்ணால் அதுக்கு மூணு யூனிட்டு மின்சாரம் தேவைப்படும். அப்போது நீங்கள் ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டருக்கு இருபத்தஞ்சி முறை சார்ஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ இருபத்தஞ்சி முறைக்கு ஒரு முறைக்கு மூணு யூனிட் அப்படின்னா இருபத்தஞ்சி முறைக்கு என்னாச்சு, எழுபத்தஞ்சி யூனிட். அப்போது ஒரு எண்பது யூனிட்டு கூட வச்சுங்க. ஒரு வீட்டு கரண்ட்டு நார்மலாக ஒரு ஐ ஐந்து ரூபா வரும் இல்லைங்களா? அப்போ எண்பது யூனிட்டுக்கு ஐந்து ரூபானா எவ்வளோ ஆச்சுங்க? நமக்கு நானூறுரூபா தான் ஆச்சு. அதாவது அந்த ஆயில் செலவு, பெட்ரோல் வண்டியோடைய ஆயில் செலவு தான் நமக்கு இவி பைக்குக்கு கரண்ட்டு பில்லு வரும் இல்லைங்களா? அப்போது நீங்கள் ஓட்டுற அதுக்கு மேலே ஓட்டுறது எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீ தான். இப்போ அந்த ஸ்ப்ளெண்டர் ப்ளஸ் பைக்கெலாம் ஒரு லிட்ரு போட்டோன்னா எனக்கு ஐம்பதுலேருந்து ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் கொடுக்கும். அப்போது இன்றைக்கி உங்களுக்கே தெரியும் நூறுரூபாய்க்கு மேலே பெட்ரோலு, அதுவும் நம்ம வீட்டான போட முடியாது, நம்ம போய் ஒரு இடத்துல தான் போடணும். போட்டு வந்தாங்கன்னா அதுக்கும் கணக்கு தான் ஆகும் இல்லைங்களா? அப்போது நமக்கு நார்மலாக வந்து ஒரு கிலோமீட்டருக்கு இரண்டு ரூபாய் வச்சுங்க. அப்போது ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டருக்கு என்னாச்சு, ஐயாயிரரூபா. இப்போ நான் இப்போ இப்போ உங்களுக்கு சில சந்தேகம் வரும், பேட்ரி தானே இதில் ரேட்டு, இப்போ பேட்ரி வந்து போச்சுன்னா ஐம்பத்தேழாயிரம் கட்டி எடுக்கணும் அப்படின்னு உங்களுக்கு வரும். கண்டிப்பாக பேட்ரி போச்சுன்னா ஐம்பத்தேழாயிரம், த்ரீ கேவிக்கு ஐம்பத்தேழாயிரம் ரூபாய் நீங்கள் கட்டி தான் எடுக்கணும். ஆனால் ம ஓலா கம்பெனி என்ன பண்ணுறோன்னா எண்பதாயிரம் கிலோமீட்டர் அப்படின்னா எட்டு வருஷம் உங்களுக்கு வாரண்டி கொடுக்குறோம். அப்போ என்ன அப்படின்னா எண்பதாயிரம் கிலோமீட்டர் நீங்கள் ஓட்டுனீங்க அப்படின்னா அந்த ஆயில் செலவு அதெல்லாம் மைண்டில் அப்படியே விட்டுருங்க. ஆயில் செலவு கரண்ட் பில்லு விட்டுருங்க. அப்போ நீங்கள் ஓட்டுறது எல்லாமே ஃப்ரீ தானே. அப்போ நீங்கள் எண்பதாயிரம் கிலோமீட்டர் ஓட்டும் போது உங்களுக்கு ஒரு லட்சத்து அறுபதாயிரம் ரூபாய் லாபம் வந்த மாதிரி. ஆனால் பைக்கே வந்து ஒரு லட்சத்தி மூ ஒரு லட்சம் தான், ஒரு லட்சத்தி மூணாயிரம் தான். அதாவது இன்சூரன்ஸு எல்லாமே நான் சொல்கிறது எல்லாமே சேர்ந்து ஆன்ரோடு ப்ரைஸு ஒரு லட்சத்தி மூணாயிரம் ரூபாய் நான் எடுத்தது. அவங்களே எல்லாம் ரிஜிஸ்டர் பண்ணி அவங்களே கொடுத்துருவாங்க. நீங்கள் போய் நின்று ஒரு உங்கள் முகத்தை மட்டும் காட்டினீங்கன்னா போதும் ஆடியோ ஆஃபீஸில். அப்போது எண்பதாயிரம் கிலோமீட்டர் நீங்கள் ஓட்டும் போது என்ன இதுனா ஒரு லட்சத்து அறுபதாயிரம் ரூபாய் சேவ் ஆன மாதிரி. அதுக்கு மேலே இது ஏழு எட்டு வருஷம் வருன்றாங்க. எண்பதாயிரம் கிலோமீட்டர் ஓட்டிட்டு எண்பதாயிரம் கிலோமீட்டர் ஓட்டிட்டு அதுக்கு மேலே இது ப்ராப்ளமே ஆகட்டுங்க, நீங்கள் தூக்கி குப்பையிலே போட்டுருங்க, அப்பயும் உங்களுக்கு அறுபதாயிரம் ரூபாய் லாபம் இருக்குது. அதனால் இது தைரியமாக எடுக்கலாம். அப்புறம் இந்த பிரச்சனை விமர்சனங்கள் பார்த்திங்கன்னா மற்ற பைக்கை விட ஓலா தான் அதிகமாக சந்திக்குது. இதுக்கு என்ன காரணம்? அதாவது சேல்லையும் ஓலா தான் அதிக சேலு, பிரச்சனையும் அதிகமாக சந்திக்கிறது ஓலா தான். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா இந்த இருபதாம் இந்த நூற்றாண்டில் மிக ஒரு சிறந்த ஒரு பயனுள்ள கண்டுபிடிப்புனா அது இந்த லித்தியம் அயன் பேட்டரியில் ஓடுற இந்த பைக்கு தான். ஏன்னா நான் சின்ன வயசாக இருக்கும் போதெல்லாம் கவலைப்பட்டு இருக்குங்க. என்ன தெரியுமா, இன்னும் முப்பது வருஷம் நாற்பது வருஷத்தில் வந்து பெட்ரோல் கச்சா எண்ணெய்லாம் தீர்ந்துடும் அப்போ அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க இல்லைங்களா. அப்போ நம்ம மீண்டும் இந்த மாட்டு வண்டி குதிரை வண்டி இப்படி தான் போகணுமா அப்படிலாம் நான் கவலைப்பட்டு இருக்குங்க. ஆனால் அதுக்கெல்லாம் இப்போ வாய்ப்பே இல்லை. ஏன்னா இந்த பேட்டரி இருக்குது, த்ரீ கேவி பேட்டரிக்கு நூறு கிலோமீட்ரு, இதுலேயும் ஃபோர் கேவி இருக்குது, இன்னும் நிறைய விஷயம்லாம் இருக்குங்க. அப்போ நமக்கு சுத்தமாக இந்த பெட்ரோல் டீசல் நிலக்கரியே போனாலும் பைக்கோட இன்னும் ஒரு நாலு ஒரு பங்கு பணத்தை போட்டிங்கன்னா சோலார் வருது. ரெண்டு பேட்டரி வச்சிங்கன்னா ஒன்று சார்ஜ் பண்ணால் அப்போ நம்ம ஒன்று போயிட்டே இருக்கலாம். அதனால் இனி இது ஒரு சிறந்த தீர்வு தான். இதனால் இது அதிக லாபன்றதுனால நான் எடுக்கும்போதே பன்னெண்டு லட்சம் வண்டிக்கு மேலே சேல் ஆகிடுச்சு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்போது இவ்வளோ வண்டி சேல் ஆகும்போது இப்போ என்னென்னா டூ இந்த பெட்ரோல் வண்டினா வீதிக்கு வீதி அங்கங்கே பார்த்தீங்கன்னா அந்த மெக்கானிக்கல் ஷாப் இருக்கும். ஏதோ ஒன்று போனால் சின்ன ப்ராப்ளமாக வாரண்டி இருக்கிற வரைக்கும் அங்கே போவாங்க, அப்படி இல்லை இங்கே பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனால் இவி பைக் அப்படி இல்லைங்க. அவங்க வாரண்டி கொடுக்குற வரைக்கும் தயவு செய்து அந்த வாரண்டி முடிகிற வரைக்கும் தயவு செய்து வேறு எங்கேயும் போய் வண்டி விட்டுறாதீங்க. ஏன்னா அதனால தான் எல்லாம் வந்து இங்கே ஷோரூம்லேயே விட்றதுனால நிறைய வண்டி வரதுனால அவங்க மட்டும் என்ன பண்ணுவாங்க, அவங்க அதுக்கு தகுந்த ஒரு ஷோரூமு எக்ஸ்ட்ரா பண்ணியிருக்கணும். பட் அவங்க அது பண்ணலைன்னு நான் நினைக்கிறேன். அதனால தான் நமக்கு அங்கே போய் விட்டால் லேட் ஆகுதுங்க. இப்போது இந்த மாதிரி பல நல்ல விஷயங்கள் இதில் இருக்குங்க. எனக்கு திருப்தியாக இருக்குங்க பைக்கு. இருந்தாலும் நீங்கள் சார்ஜ் போடும்போது இது என்ன எப்படி போடணுன்னா வீட்டுள்ளே போடக்கூடாது. ஏன்னா எலக்ட்ரானிக் பொருளாக எவ்வளோ பெரிய பிராண்டாக இருக்கட்டும் என்னவாக இருக்கட்டும், நீங்கள் வீட்டுள்ளே தயவு செஞ்சு சார்ஜ் போடாதீங்க, வீட்டுக்கு வெளியே தான் போடணும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஒரு செட்டை நீங்கள் ரெடி பண்ணி ஒரு கேமராவது, இது வந்து ஜிபிஆர் செட்டிங்லாம் இருக்குது, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் நம்ம பாதுகாப்பாக இருக்கிறது நல்லது இல்லைங்களா. எதுக்கு இந்த வார்த்தையை சொல்கிறேன்னா, இவங்க பல விதமான பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க. டிரான்ஸ்ஃபார்ம் எப்படி இருக்கும், ஒரு மின்னல் வரும், ஒரு பெரிய இடி வரும், ஹை வோல்டேஜ் டிரான்ஸ்ஃபார்மில் வரும், அப்போ இது ஃபயர் ஆகும். இப்படி பல பிரச்சனைகளால் என்ன ஆகும்னா நம்ம தூங்கிட்டு போங்க மல்லாந்து படுத்து, ஏன்னா நைட்டு தானே சார்ஜ் போட முடியும், நாலு மணி நேரம் ஏறணும் இல்லையா? அப்போ நம்ம தூங்கிட்டு இருக்கும்போது ஃபயர் ஆச்சுன்னா நம்ம வீட்டோட வீடு எல்லாமே போயிடுங்க. ரொம்பலாம் பயப்படாதீங்க, அப்படியெல்லாம் நடக்காது, ஒரு பேச்சுக்கு சொல்கிறேங்க. அதனால் நம்ம வீட்டுக்கு வெளியே சார்ஜ் போடுறது நான் பெட்டர்னு நினைக்கிறேன். இதில் என்னுடைய பைக் வந்து எலி கடிச்சிது, எலி கடித்து மெயின் வரையும் கடிச்சிருச்சு. அது நான் இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணனா பண்ண முடியுமா, இதெல்லாம் வந்து நம்ம இன்னொரு பதிவில் பார்க்கலாம். அதே மாதிரி இதில் உள்ள சில குறைகள் இப்போ நிவர்த்தி பண்ணிட்டாங்க. நான் சந்தித்த சில விஷயங்களையும் நான் பார்க்கலாம். இது கண்டிப்பாக நான் இந்த பதிவு நான் எந்த ஒரு வீடியோ போட்டாலுமே முறையாக அது வந்து எழுதி இந்த இன்ஸ் எடுத்து அது பாயிண்ட் எல்லாம் சொல்கிறதில்ல. ஏன்னா இதெல்லாம் கேட்கறதுக்கு யாருக்கும் டைம் இல்லை. ஓவராலாக தான் நான் சொல்கிறேங்க. நீங்கள் தைரியமாக எடுக்கலாம். எனக்கு என்னை பொறுத்தவரையிலையும் ஓலா பைக் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ எங்கள் டிஸ்ட்ரிக்டில் எங்கள் டாலுக்கில் இருக்குன்னு நான் சொல்லலைங்க. மற்ற பிராண்டை விட இதில் வந்து ஆப்ஷன் அதிகம். அதே சமயத்தில் உங்களுக்கு விலையும் கம்மி. நீங்கள் கண்ணை மூடிட்டு எடுக்கலாம். எட்டு வருடம் வாரண்டின்னும் போது அது என்ன பிரச்சனை ஆகட்டுங்க, அவங்க பார்த்துக்கிறாங்க. விலையும் கம்மி தான், கண்டிப்பாக எடுக்கலாம். அடுத்த பதிவில் இதில் எந்த சில குறைகள் என்ன, அதை எப்படி நம்ம நிவர்த்தி பண்ணலாம் அப்படின்றது நம்ம பார்க்கலாம். நன்றி.